இலங்கையில் வந்து ஈழ கோரிக்கை வந்து ஒரு நாடு இல்லை, புரியுங்க, ஒரு கிராமம், புரியுங்களா? மும்முள்ள சோழ மண்டலம் ராஜேந்திர சோழ ஆட்சி காலத்தில் மும்முள்ள சோழ மண்டலம்னு சொல்லி ராஜேந்திர ஆட்சி மூணு அறுபது வருஷம் ஆட்சி இருக்கு இல்லைங்க, அதுதான் நாடு. ஈழ கோரிக்கை வந்து ஒரு ஒரு மாநிலத்தை ஒம்பது, இலங்கை வந்து ஒன்பது மாநிலம், ஒரு மாநில கோரிக்கை வச்சாங்க. அதே மாதிரி இந்தியா வம்சாவளியான இலங்கையில் வாழ் இந்தியா வம்சாவளியான மலையகத்தமிழர் யாரும் இந்த ஆயுத போராட்டத்துக்கு உடன்பாடு இல்லை, சரிங்களா? யாருமே உடன்பாடும் இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத போராட்டத்துக்கு அங்கே யாரும், அதாவது பிரபாகரனை வந்து பெரிய அளவுக்கு தமிழ்நாடு சித்தரிக்கிறாங்க, இலங்கையில யாரும் பெரிய அளவுக்கு சித்தரிக்கிறது இல்லை. பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா டீ கடையிலையும் அந்த கடையில இந்த எல்லா கடையிலையும் அவரோட படத்தை மாட்டுறாங்க. அங்கே பா அவரோட படத்தை பார்க்கவே முடியாது, பார்க்க முடியாது. ரெண்டாவது வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அரசாங்கத்தை எதிர்த்து போரிட்ட பிரபாகரன் கடைசியில் அந்த அரசிட மன்னிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ரணசிங்க பிரேமதாசா அந்த நாட்டோட ஜனாதிபதியிட மன்னிட்டு ஐம்பது கோடி காசை வாங்கி, புரியுங்களா, ஆயுதங்கள் வாங்கின சொல்ல வரலாற்றுலாம் இருக்குது. மற்ற இயக்கங்கள் எதுவுமே வாங்கலை. இப்போ சூளைமேட்டில் பத்மநாதன் தமிழ்நாட்டில் சுட்டு வந்தாங்க இல்லையா, அவர் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட வந்து பிணைஞ்ச இருந்தார், ஒன்று இருந்தார். அது மாதிரி ஈரஸ் பாலகுமார், இபிஆர்எல்பி, இபிடிபி, டெடோ, இதெல்லாம் இருக்கிற தலைவர்கள் அந்த பிரபாகரன் எல்லாத்தையும் கொண்டு குமிச்சான், புரியுங்களா? கொண்டு குமிச்சாக்குள்ள ஈழத்தை எல்லாத்தையும் கொண்டு குமிக்கக்குள்ள அதுல அரசியல் தலைவர் அமர்லிங்கம், யோகேஸ்வரன் போன்ற தலைவர்கள் எல்லாத்தையும் கொண்டு குமிச்சு நான் மட்டும் இருக்கணும்னு சொல்லி விஷயம் செஞ்சான்.
முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய பாம் பிளாஸ்ட்ல நான் முழுசும் வந்து எரிஞ்சு போனேன். அதில் தான் எனது இந்த கைகள்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு வரையும் வந்துட்டு நிறைய உடம்பு முழுவதும் பெல்லட்ஸோட அந்த வலியோட நான் அந்த வேதனையோடு தான் நான் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு நம்முடைய டிஜிபி அவர்கள் அவர்கள்ட்ட நானும் நமது சிவபாலன் சார், பிரபு சார், நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு மனு கொடுத்துருக்குறோம். அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய எல்டிடி லீடர் மறைந்த பிரபாகரன் அவர்கள் அவர்கள் வந்து அவருடைய புகைப்படத்தை வந்துட்டு இங்க வந்துட்டு போடுறாங்க சில ஒரு சில கட்சிகள். அதே மாதிரி அவரை அவரை வந்து பேனர் வைக்கிறாங்க. அவ அதே மாதிரி அவரை பத்தி புஸ்தகங்கள் எழுதி இந்த சிறைச்சாலையில வந்துட்டு அவங்களுக்கு எல்லா கைதிகளுக்கும் சர்க்குலேட் பண்றாங்க. அந்த அந்த இயக்கம் வந்து எல்டிடி வந்து ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத இயக்கம். அதாவது உலகம் முழுவதும் வந்து அவர்கள் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாதிகள், தீவிரவாத இயக்கம். அந்த இயக்கத்துக்கு வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்துட்டு அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு தீவிரவாதிக்கு ஒரு நாட்டு பிரதமரை, நம்ம இந்திய பிரதமரை கொலை செய்த அவர்களோடு ஒன்பது வந்துட்டு போலீஸ்காரர்கள் இறந்து போனார்கள். எங்களுடைய எஸ்பில இருந்து எங்களுடைய ஆளுநர்கள், இப்போ காவலர்கள் வரையும் இறந்து போனாங்க. அதே மாதிரி வந்துட்டு இங்க வந்துட்டு பத்மநாபா அவர்களை வந்துட்டு கொலை செய்துட்டு நம்ம ஜக்கரியா காலனில அவரோட சேர்ந்து ஒரு பத்துக்கும் மேற்பட்டவர்களை சுட்டு கொலை செய்துட்டு அவர்கள் தப்பித்து அவங்க இலங்கைக்கு போகும்பொழுது அங்க ராமநாதபுரத்துல வந்து செக் போஸ்ட்ல இருந்த எங்களுடைய காவலர்கள் தடுத்து நிறுத்தும் போது அவர்களை அவர்கள் அவங்களை வந்துட்டு தப்பிக்கிறதுக்காக அவங்கள சுட்டு ஒரே ஒரு கான்ஸ்டபிள் அதுல இறந்து போனாங்க அந்த துப்பாக்கி சூட்டுல. அவர் சுப்பிரமணியம் சொல்லிட்டு ராமநாதபுரம் டிப்போல வந்துட்டு அவருக்கு சிலை வைத்திருக்கிறாங்க. இப்படி அவர்கள் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம். அந்த இன்னும் பத்மநாபா கேஸ்ல வந்துட்டு உள்ள அக்யூஸ்ட வந்துட்டு அரெஸ்ட் பண்ணவே இல்லை. அதே மாதிரி சுப்பிரமணியத்தை அவங்க சுட்டு போ சுட்டாங்க. அதுவும் இன்னும் அது பிரஸ்க்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியாது. எங்களோட கான்ஸ்டபிள் வந்துட்டு செக் போஸ்ட்ல தடுத்து நிறுத்தும் போது அவர்களையும் துப்பாக்கி துப்பாக்கியால சுட்டுட்டு அவங்க விடுதலை புலி தப்பிச்சு போனாங்க. அவங்க கேஸ் என்னாச்சுன்னு தெரியல இன்னைக்கு வரைக்கும்.